திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து தமிழகத்தில் கல்லூரி மாணவ மாணவிகளை குறிவைத்து போதைப் பொருட்கள் விற்கப்படுவதும் அவைகள் கண்டுபிடிக்கப்படுகிற செய்திகளும் தொடர்ந்து வெளியான வண்ணம் இருக்கிறது. கடந்த நாளிலே கூடுவாஞ்சேரியை அடுத்த பொத்தேரி பகுதியில் அங்குள்ள தனியார் கல்லூரி நிறுவனத்தை சுற்றிலும் உள்ள விடுதிகளில் இன்னும் தனி வீடுகளில் தங்கியிருந்த மாணவ மாணவிகளை குறிவைத்து போதைப் பொருட்கள், கஞ்சா மற்றும் அதனால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் விற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த செய்தியை அடுத்து சுமார் 500க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கே குவிக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்ட பொழுது சுமார் 30 மாணவ மாணவியர் அது நிமித்தமாக விசாரணைக்குட்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களிடத்திலிருந்து கஞ்சா, போதை மாத்திரைகள், இன்னும் கஞ்சா சாக்லேட்டுகள், ஆயில் போன்ற காரியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவைகள் சோதனையின் அடிப்படையில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற இளம் பிள்ளைகள் இப்படிப்பட்ட போதைப் பொருட்களுக்கு தொடர்ந்து தமிழகத்தில் அடிமையாகி வருவது வேதனையான ஒரு காரியம். அதுவும் படிக்க வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளுடைய நல்ல எதிர்காலத்தை எண்ணி பெற்றோர் நம்பகத்தன்மையோடு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் பொழுது அப்படிப்பட்ட மாணவ மாணவிகள் இப்படிப்பட்ட போதை பழக்கத்திற்கு தொடர்ந்து அடிமையாவது ஒரு வருந்தத்தக்க ஒரு காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பிள்ளைகள் எதிர்காலத்தை இழந்து தங்களுடைய உடல்நிலையிலும் பாதிக்கப்பட்டு மனதளவிலும் பாதிக்கப்பட்டு இப்படி ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்படுவது என்பது ஜெபிப்பதற்கு அதிக பாரத்தோடு நாம் ஏவப்படுகிற ஒரு காரியமாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இப்பொழுதும் இப்படிப்பட்ட மாணவ மாணவிகளுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த கல்லூரியில் மட்டுமல்ல, அநேக கல்லூரியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது மறைமுகமாக. அவைகள் வெளியரங்கமாக்கப்பட வேண்டும். தொடர்ந்து பிள்ளைகள் பாதிக்கப்படுவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இவர்களுக்கு எங்கிருந்து இதெல்லாம் கொடுக்கப்படுகிறது, யார் இதை செய்கிறார்கள் என்பது முக்கியமாக கண்டுபிடிக்கப்பட்டு அது யாராக இருந்தாலும் அது தடுக்கப்பட்டு சட்டத்திற்கு முன்பாக அவர்கள் நிறுத்தப்பட வேண்டும். வரும் நாட்களிலே மாணவ மாணவிகளை குறிவைத்து செயல்படுகிற இப்படிப்பட்ட மனுஷீக தந்திரங்கள், சாத்தானுடைய தந்திரங்கள் அதமாக்கப்பட இளம் பிள்ளைகள், வாலிபர்கள், இன்னும் மாணவ மாணவிகளை இப்படி போதைக்கும் கஞ்சாவிற்கும் அடிமைப்படுத்துகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக இப்பொழுதும் நாம் ஜெபிக்க போகிறோம். கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த மாணவ மாணவிகளும் இந்த பழக்க வழக்கங்களிலிருந்து விடுவிக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் ஆண்டவரே இன்றைக்கு போதை வஸ்துக்கள், குறிப்பாக போதை மாத்திரைகள், கஞ்சா, ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்கள் தேசம் முழுவதும் மாணவர்கள், இளம் பிள்ளைகளை குறிவைத்து விற்கப்படுகிறதும், அவர்கள் இதற்கு அடிமையாகி அது நிமித்தமாக அவர்கள் உடல் நிலையிலே மனநிலையிலே பாதிக்கப்பட்டு அதிக அளவிலே தங்களுடைய எதிர்காலத்தையும் இழந்து போவதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, பெற்றோர் எவ்வளவு ஒரு பெரிய கனவோடு கூட ஆண்டவர் தூர இடங்களுக்கு பிள்ளைகளை நம்பிக்கையோடு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட போதை பொருட்களுக்கு பிள்ளைகளை உட்படுத்த செயல்படுகிற எல்லா மனுஷீக தந்திரங்கள் வெளியரங்கமாகட்டும், சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாகட்டும். ஆண்டவரே, இந்த போதை மாத்திரைகளுக்கு, போதை பொருட்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஆண்டவரே வாலிப உள்ளங்கள் தொடப்படட்டும், அதிலிருந்து அவர்களை விடுவிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் டாடி. இப்படிப்பட்ட பிள்ளைகள் எந்த விதத்திலும் அவருடைய வாழ்க்கை ஆண்டவரே தகப்பனை அழிந்து போகாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். ஒரு பிள்ளை கூட ஆண்டவரே தகப்பனே இது நிமித்தமாக ஆண்டவரே கெட்டு போய் ஆண்டவரே தகப்பனே தங்களுடைய எதிர்காலத்தை இழந்து போகாதபடி ஆண்டவர் நீங்க கிருபை செய்து வழி நடத்துங்க. ஆண்டவரே, இந்த பொத்தேரி பகுதியில நடைபெற்றிருக்கிற இந்த சம்பவம் தொடர்ந்து அந்த பகுதியில மற்ற பிள்ளைகள் பாதிக்கப்படக்கூடாது ஆண்டவரே. அங்கு ஆண்டவரே இந்த போதை பொருட்களை விற்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அது கண்டுபிடிக்கப்பட்டு ஆண்டவரே சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் ஆண்டவரே. இப்படி ஆங்காங்கே தனியார் கல்லூரிகள் ஆண்டவரே பள்ளிகளிலே ஆண்டவரே போதைப் பொருட்களை விற்கும்படியாக பண லாப நோக்கத்தோடு செயல்படுகிற ஒவ்வொருவரும் கண்டுபிடிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம், தடை செய்யப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.